வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்கவிருப்பது பல நாட்களாக எனது மனதை சிறிய அளவில் நெருடி கொண்டிருக்கும் ஒரு விஷயம்தான். அது தமிழக பாஜக சம்பந்தமானது. இதை நாம் சொல்லும் பொழுது சங்கிகள் சங்கிகள் சங்கிகளில் தீவிர தேசப்பற்றாளர், ஏன்னா அவன் தான் பாதி பேருக்கு தேசப்பற்றே கிடையாது, தனிநபர் அடிமைகளாக தான் அந்த கட்சியில் இருக்காங்க. இருந்தாலும் அவர்கள் தேசபக்தர்கள் போன்று நடிப்பார்கள், நடித்து கொண்டு பாயலாம். ஆனால் நீங்கள் தினசரி பேப்பரை தினமும் சரியாக படிப்பவராக இருந்தால் நிச்சயம் பாய முடியாது. ஏன்னா நான் கூறுறது உண்மைகள், அழுத்தம் திருத்தமான உண்மைகள். பார்த்தீங்கன்னா நேற்று படித்தேன் ஒரு பேப்பரில் என்ன வந்ததுன்னா, இந்த மாதிரி திருவள்ளூர் ஏரியாவில் வீடு புகுந்து செயின் ஸ்நாச்சிங் இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகளை உடைய கொள்ளைக்காரர்களை ட்ரேஸ் பண்ணி பிடிச்சிருக்காங்க. பிடிக்கிறப்ப அந்த இருவரில் மூணு நாலு பேர் நினைக்கிறேன். அதில் ஒருவர் பார்த்தீங்கன்னா பாஜகவில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கார், கட்சி பொறுப்பில் இருக்கார். அப்படிப்பட்டவர் சே பிடிச்சிருக்காங்க. அதை படிக்கும்போதே அசிங்கமாக இருந்தது. ஒரு தேசிய கட்சியில், ஏன்னா நானும் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி திருட்டு. அதாவது இப்போ இன்னொரு இது ஒரு வீடியோ போட நினச்சிக்கிட்டு இருந்தேன், அந்த சந்தர்ப்பம் வரல. திமுகவில் திமுக அதாவது கவுன்சிலுடைய கணவர் இல்லை ஏதாவது ஒரு பொறுப்பில் இருக்கிறவருடைய கணவர் இல்லது மனைவி, இப்படி ஏதோ ஒரு பொறுப்புகளில் சின்ன சின்ன பொறுப்புகளில் இருக்கிறவங்க அரசாங்கம் சார்ந்த விஷயங்களை திருடுவதிலும், பொது அதாவது குவாரி, மணல் திருட்டு, இல்லை இந்த மாதிரி ஏதாவது இந்த மாதிரி அரசாங்கம் சார்ந்த பொருட்களை திருடுவதிலும் நிறைய ஈடுபடுறாங்க. அதுவும் பேப்பர் நியூஸில் வருது. திருட்டு பிடிச்சா அதில் திமுககாரன்னு வருது, அப்படியும் வந்திருக்கு கணிசமாக. அது சம்மந்தமாக ஒரு வீடியோ போட நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதை விட அதாவது அரசாங்கம் சார்ந்த விஷயங்களை திருடுகிறான் அந்த திமுக நிர்வாகிகள் பொது சொத்துக்களை. ஆனால் இவர்கள் என கொள்ளையடிப்பது என்பது எவ்வளவு மட்டரகமான ஒரு கிரிமினல் செயல். அப்படிப்பட்டவரை பிறகு அதை பின்னணி என்னவென்று பார்த்தால் அவர் மேலே ஏகப்பட்டவே கேஸ் இருக்குது, பத்து இருபது கேஸ் ஏற்கனவே இருக்குது. அப்படிப்பட்டவரை எல்லாம் எப்படித்தான் கட்சியில் சேர்த்தார்களோ தெரியவில்லை. ஒரு தேசிய கட்சி, என்ன பண்பாளர்கள் நிறைந்தவர்கள் என்று கூறிக்கொள்ளும் ஒரு கட்சி, ஏன்னா ஒருத்தன் கட்சியில் சேர கட்சியில் சேர்றது கூட யாரோ ஒருத்தர் உறுப்பினர் படிவத்தில் சேர்ந்துட்டு போயிடலாம். பொறுப்பு கொடுக்குறாங்கன்னா அவங்க பின்னணி என்னென்னு ட்ரேஸ் பண்ண வேணாமா? அப்போ யாருக்கு வேணால் பொறுப்பு கொடுத்துருவீங்களா பாஜகவில்? ஏன்னா அது போல் அதற்கு முந்தைய நாள் பத்திரிகை கரெக்டாக இது நடந்து அதுக்கு முந்தைய நாள் பத்திரிகையில் ஒரு பெரிய ரவுடியை பிடிக்கிறாங்க, ஒரு சேசிங்கில் பிடிக்கிறாங்க ஒரு இடத்துல. அந்த ரவுடியை பார்த்தீங்கன்னா யாருக்குன்னா அவர் ஒரு வக்கீல், அந்த ரவுடிக்கு அடைக்கலம் கொடுக்கவராக அந்த ஒரு அவர் வக்கீல்னா அந்த வக்கீல் அணி வழக்கறிஞர் அணியில் பொறுப்பில் இருக்கார், பெரிய பொறுப்பில். அவர் தான் அந்த நபருக்கு கொடுத்தது மட்டும் இல்லை, அவரிடம் கைப்பற்றப்பட்ட துக்க துப்பாக்கியை அந்த ரவுடியிடம் போலீஸார் கைப்பற்றுறாங்க. அவர் வெட்டுறாரு, போலீஸை அவரை விரட்டி பிடிக்கிறாங்க, கை துப்பாக்கியை பிடிக்கிறாங்க. அந்த கை துப்பாக்கியை யார் கொடுத்தாங்கன்னா அந்த வழக்கறிஞர் அணியில் பாஜக பொறுப்பில் இருக்கவர் கொடுத்துருக்காரு. அன்னைக்கு ஏதோ பிறந்தநாள் பார்ட்டி நடந்திருக்கு, உல்லாசம் பண்ணி அப்போ இந்த இது நடந்திருக்கு. என்ன ஆக அவருடைய பின்னணி என்னன்னாலும் அவருக்கு முழுக்க முழுக்க அந்த வழக்கறிஞர் பணி இந்த மாதிரியான ரவுடிகள் குற்றவாளிகளுக்கு ஜாமீன் எடுக்கிறது தான் அவர் வேலை. நீங்கள் இது கேட்டால் தொழிலுங்களா, சரி கள்ளத்துப்பாக்கி எப்படி வந்தது, அது எதுக்கு, அது அவர் அது எவ்வளோ பெரிய ஒரு சட்டம் ஒழுங்கு குற்ற பிரச்சனை. இது முத நாள், இது அடுத்த நாள் வருது, முதல்ல சொன்னது இது மொ அதுக்கு முத நாளில் வருது. இப்படி இந்த ரெண்டு சம்பவத்துக்காகலாம் நான் பேச மாட்டேன். நான் ஏறத்தாழ ஒரு வருடமாக பத்திரிகை செய்திகள் பார்க்கும்போது அவ்வப்போது இவ்வாறான குற்றங்கள் நடக்கிறதாக செய்திகள் அடிக்கடி வருகிறது. அதில் இந்த மாதிரி அரசு சார்ந்த திருட்டுக்கள் அந்த குற்றங்கள் பூரா ஏறக்குறைய பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சிங்கிற கோதாவில் அந்த திமுக நிர்வாகி தான் பண்ணுறேன். என்ன அவனாவது பொது சொத்தை திருடுறேன், அதாவது அரசாங்கத்துக்கு சார்ந்த பொது சொத்துக்களை திருடுறேன் அந்த களவாணி பயலுங்க. ஆனால் இங்கே டைரெக்டாக மக்களிடம் கொள்ளையடிக்கிறது, செயின் ஸ்நாச்சிங், வெட்டு குத்து, அடியாள் வேலை, என்ன இப்படி பார்க்குறவனை பூரா பாஜகவில் என்ன ஏதுன்னு சே சேர்க்காம இந்த ரெண்டு பேரை சொல்லலை, அதுக்கு தான் திரும்பவும் சொல்கிறேன். தேசபக்தர்களே, நீங்கள் பேப்பரை ஒழுங்காக படிச்சிருந்தா நீங்கள் பாருங்கள், உன்னிச்சு பாருங்கள். இந்த ஒரு வருஷத்தில் இப்படியான குற்றச்செயலில் மாதத்துக்கு மூணு பேர் நாலு பேராவது ஏற்கனவே நான் குறித்து வச்சுருந்தேன். இந்த கட்டுரை போடணும்னு முதலே குறித்தேன், பிறகு திரும்ப அதை விட்டுட்டேன். இப்போ ரெண்டு அடுத்தடுத்து வந்தவுடனே தான் இதை போட்டே ஆகணும்னு போடுறேன். இப்படி குற்றவாளிகளின் அடைக்கலமாக, அடைக்கல கூடாரமாக தமிழக பாஜக திகழ்கிறது என்பது அப்பட்டமான உண்மை. இதெல்லாம் ரெக்கார்டு தான், எடுத்து பாருங்கள். சும்மா நான் சும்மா சொல்ல முடியாது. என்ன ஏன்னா பேப்பரில் அதுலேயும் பாஜகவை முழுமையாக ஆதரித்து செயல்படக்கூடிய தினமலரில் தான் இந்த செய்திகள் தொடர்ந்து. ஏன்னா நான் வீட்டில் அந்த பத்திரிகை தான் வாங்கிட்டு இருக்கேன், அதில் தான் இந்த செய்திகள் தொடர்ந்து வருது. ஆறு மாதம் ஒரு வருஷம் அப்சர்வ் பண்ணால் இப்படியான அரசியல் தொடர்புள்ள குற்றவாளிகள் இந்த திருட்டுக்கள் செய்கிறதுல பார்த்தா பாஜக காரங்க, பாஜகவில் பொறுப்பில் இருக்கிற நிர்வாகி எக்கச்சக்கமாக பிடிபடுறான். இது எதை காட்டுகிறது? நீங்கள் கட்சியில் ஏதோ மெம்பர்ஷிப் சேர்ந்தா போதும், வளர்த்தா போ, எது எவனை வேணா கொள்ளைக்காரன் கொலைக்காரன் எவனை வேணா சேர்த்துக்கிட்டு கட்சியை வளர்க்குறான்னா இது உங்களுடைய என்ன மனோபாவம்? என்ன இதெல்லாம் என்னத்தை வெக்கி தலைகுண வேண்டிய ஒரு செயல் இப்படிப்பட்ட ஆட்கள். அப்போ தமிழிசை குற்றஞ்சாட்டுறதுல உண்மை இருக்கு இல்லையா? தமிழிசை அன்னைக்கு குற்றஞ்சாட்டுறப்பே நான் யோசித்தேன், ஆமாம் நம்ம ஏற்கனவே நாலஞ்சு பேரை எடுத்து வச்சோம் ஒரு கட்டுரை போடலான்னு, பிறகு அப்படியே விட்டுட்டான் அப்படின்னு நினச்சேன் மனசுக்குள்ளே. இப்போ திரும்ப இந்த ரெண்டு நாளில் ரெண்டு குற்றவாளிகள் இப்படி உங்கள் கட்சி பொறுப்பில் இருக்கிறவங்கிறப்ப நிச்சயம் மீதி எந்த கட்சியிலையும் இவ்வளவு தான் வரும், ரேராக வரும். எங்கேயாவது கம்யூனிஸ்டில் கூட ஒருத்தன் வர்றான். இந்த விடுதலை சிறுத்தைகளில் நிறையா வர்றாங்க இந்த மாதிரி குற்ற செயல்களில் விடுதலை சிறுத்தையில் நிறையா வர்றாங்க. ஆனால் அவங்க டிசைன் வேறு, அவங்கள நான் சொல்ல வேண்டியதில்லை. அந்த டிசைன் எப்படிப்பட்ட டிசைன்னு தெரியும். ஆனால் எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லேயும் போய் நிற்கிறது அவங்க தான் நிற்கிறாங்க. எந்நேரம் பார்த்தாலும் கட்ட பஞ்சாயத்துக்கும் எல்லாத்துக்கும் நிற்கிறாங்க. அதை கூட நம்ம ஒரு கட்டுரையில் சொல்லிட்டோம் தெளிவாக, அது எல்லா ஸ்டேஷன்லேயும் நிற்கிறாங்க. அதனால் மக்கள் வெறுப்பை சம்பாதிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க நிறைய. ஆனால் ஒரு தேசிய கட்சி, பண்பட்ட கட்சியாக இருந்த கட்சி, எனக்கு தெரிந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பிஜேபி அன்னைக்கு ரெண்டு பெர்சன்ட் தான். ஆனால் கண்ணியமானவர்கள் மட்டுமே இருந்த கட்சியாக இருந்த ஒரு கட்சி. இன்றைக்கி சும்மா நான் இத்தனை ஓட்டு வாங்கிட்டேன் அத்தனை ஓட்டு வாங்கிட்டேன்னா இப்படிப்பட்ட செயல்கள் பிஜேபிக்கு பெரிய இழிவு தேடி தரக்கூடிய செயல்கள் இவை அனைத்துமே. ஏன்னா இனியாவது பிஜேபி அது த இப்போ இது யார் சேர்த்தா என்னங்கிறதெல்லாம் நான் ஆராய முடியாது. நீங்கள் யார் தலைவர் சேர்த்திருந்தா இருந்தால், மாவட்ட தலைவர் சேர்த்திருந்தான்னா, யார் சேர்த்தா இருந்தா என்ன, யார் சேர்த்திருந்தாலும் நீங்கள் இப்படி தொடர்ந்து பிடிபடுபவர்கள் ஒரு வருடமாக இந்த மாதிரி கிரிமினல்ஸ் பூரா பாஜக நிர்வாகி நிர்வாகின்னு வந்தால் உங்கள் கட்சி என்னைக்கு வளரும்? உங்கள் கட்சி இமேஜ் என்ன, எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகும்? இதை கூட உங்களால் உணர முடியவில்லையா? அப்போ அதை தடுக்கணும் இல்லையா? அப்போ தமிழிசை சொன்னது உண்மைதானே? நூறு சதம் உண்மைதான். என்ன அதுக்காக நான் அந்த அம்மா திரும்ப அரசியலுக்கு வந்ததை கூட எதிர்க்கிற ஆள் நான். அது என்ன, போ ஒரு கவர்னராக போயிட்டு திரும்ப வந்து இந்த அம்மா வந்து தான் நாட்டை காப்பாற்ற போகுதா? அந்த மாதிரி இதை நான் எதிர்க்கிறேன், அது வேறு விஷயம். ஆனால் சில சமயம் சிவ சிலர் சொல்லும் விஷயங்களில் உண்மை இருக்கிறது நூறு சதம். நிச்சயம் இந்த விஷயத்தில் நூறு சதம் உண்மை இருக்குது. குற்றவாளிகளை பூரா பெரும்பாலும் நீங்கள் வைத்து கொண்டு இன்னும் இப்போ பிடிபட்டவங்க எவ்வளவு, இன்னும் உள்ள எத்தனை பேர் இருக்கேன்? இது பத்தாதுன்னு சூர்யா சிவா போய் கிளி கிளின்னு கிழிச்சு எடுத்துகிட்டு இருக்கான். அது பின்னாடி பார்ப்பான். அது இன்னும் அந்த ஆள் நிறைய பேசுகிறேங்கிறான். என்ன மொத்தத்துக்கு பிஜேபியினுடைய பிம்பங்கள் சிதைந்து கொண்டிருக்கின்றன தமிழகத்தில். இனி அதற்கு எதிர்கால வளர்ச்சி என்பது மிகவும் மட்டுப்படுத்தப்படும். ஏன்னா மக்கள் பார்க்குறான்ல எல்லாத்தையும். ஏன்னா உங்கள் பிம்பங்கள், நீங்கள் நேர்மையானவர்கள், நல்ல ஒழுக்கமானவர்கள் உள்ள கட்சின்னா ஒழுக்கம் இல்லாதவன் பூரா உங்கள் கட்சிக்குள்ளே நுழைஞ்சிட்டான். நேர்மையும் இல்லைங்கிறது வரும் தகவல்கள் தெரிந்து கொண்டிருக்கிறன. பிறகு இனி அடுத்து வளர்ச்சி உங்களுக்கு எதை வச்சு நடக்க போகுது? நிச்சயம் இனி உங்கள் வளர்ச்சிங்கிறது பெரும் கேள்விக்குறி தான். சூர்யா சிவா கிழிச்ச நீங்கள் கேட்கலாம், அதில் உண்மை இருக்கான்னா. அதெல்லாம் உண்மை இல்லாமல் எவனும் அவன் ஒருத்தன் மட்டும் பேசலை, பல பேர் பேச ஆரம்பிக்கிறான். அதை இப்போ நான் பேச விரும்பலை. இன்னும் எனக்கு தீவிரமான எனக்கும் தெரியும், இருந்தாலும் அதை நான் பேச விரும்பலை. ஏன் பேச விரும்பலைன்னா இன்னொரு காரணம் இருக்குது. எல்லா கட்சியும் களவாணி பைய, பிறகு நீங்களும் அப்படித்தான் இருப்பீங்க. இதில் என்ன இருக்குது? பெரிய களவாணி, நடுத்தர களவாணி, சின்ன களவாணி, அரசியலில் இப்படித்தான். இதில் யோக்கியன்னு எனக்கு தெரிஞ்சு அரசியலில் ஒருத்தரையும் காணோம். ஆனால் ஒரு சிலர் ஒரு சிலரை உலக மகா உத்தமர் நினச்சி நாட்டில் திரியிறீங்க. ஸ்டாலினை கூட உலக மகா உத்தமர்னு நம்புறவன் இருக்கான், இன்னும் எடப்பாடியையும் அப்படி நம்புறவன் இருப்பான். அது மாதிரி தானே உங்கள் கட்சியிலையும் நம்பிக்கிட்டு இருக்கிற கூட்டம் இருக்கும். இது மக்களின் அறியாமை. ஆனால் அரசியலை உன்னிப்பாக கவனிப்பவர்களுக்கு பூராமே அரசியல் கட்சிகள் ஏறக்குறைய இந்த பண விஷயத்தில் திருடர்களாகத்தான் உள்ளனர். அதுதான் ஒரு உண்மை. அதனால் அதை உங்கள் கட்சியை மட்டும் நான் குற்றம் சாட்ட முடியல. ஏன்னா எல்லா பயிலும் அதுதான், ஏன் பாணி அதுதான். பெரிய திருடன், நடுத்தர திருடன், சின்ன திருடன், இவ்வளவுதான். அரசியலில் ஒட்டுமொத்தம் திருடர் தான். ஐயா, அந்த இமேஜை கூட நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அது தப்பு. மேலிடத்துலேருந்து பணம் எவ்வளோ ஒவ்வொரு இதுக்கு வந்துடுது, அதில் கட்சி நிர்வாகிகளே எப்படி எப்படிலாம் எத்தனை கோடியில் ஆட்டையை போட்டிருக்காங்கிறது புள்ளி விவரமாக வெளியே தமிழிசையும் மேலே கொடுத்துருச்சு, சூரிய சிவாவும் ஓப்பன் டாக்கை அடித்து விட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அந்த இமேஜே பிம்பமே அடிபட்டு போச்சு, நேர்மைங்கிற விஷயமே அடிபட்டு போச்சு. இனி நேர்மையை பற்றி நீங்கள் பேச முடியாது. ஏன்னா அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இப்படி பப்ளிக்கில் போய் கொள்ளையடிக்கிறவனையும் கட்ட பஞ்சாயத்து ரவுடிசம் பண்ணுறவனையும் உங்கள் கட்சியில் சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இது மேலும் உங்கள் பிம்பங்களை படு மோசமாக்கும் என்பது தான் நிலவரம். அதை சரி பண்ணுங்க. ஊழலை சரி பண்ண முடியாது, அது எல்லா கட்சியிலையும். அது இந்தியாவின் அவலம், தமிழகத்தின் உச்சபட்ச அவலம். அது தமிழக அரசியல் கட்சிகளின் உச்சபட்ச அவலம் என்பது ஊழல். அதை நான் அதனால் அதை நான் குறையாவே சொல்லலை, தெரிஞ்சது தான் என்ன பண்ண. ஆனால் இந்த மாதிரி ரவுடிகளை கட்சியில் சேர்க்குறதையாவது களை எடுங்க, முதல்ல களை எடுத்து வெளியெடுங்க. ஒன்று அவங்க போகிறதுனால உங்களுக்கு அப்படியே உங்கள் வாக்கு வங்கி போயிடாது. ஏன்னா அவனு அப்படிப்பட்ட நபர்களால் எந்த வாக்கும் பாஜகவுக்கு வரப்போகிறதும் இல்லை. அதுலேயாவது கொஞ்சம் எங்கள் கட்சியில் இருக்கிறவங்க பண்பானவர்கள்ங்கிற அந்த பிம்பத்தையாவது கொஞ்சம் நிலைநிறுத்த பாருங்கள். சரி நேயர்களே, பார்க்கலாம். வணக்கம்.